ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாவது பேஜில் தான் வந்தேன். நான் நாலு மாடு பிடிச்சி காயம் போட்டு வெளியில் போய் தையல் போட போனேன். அப்போ வந்து நாலு மாடு நான் பிடிச்சி வெளியில் தையல் போட்டு வரையில கருப்பாயிரணி கார்த்தி வாப்பான்னு கூப்பிட்றாங்க. அந்த பையனுக்கு அப்பையும் டோக்கன் பதியலை, இந்த வருஷமும் டோக்கன் பதியலை. டோக்கன் பதிச்சதுக்கான ஆதாரமும் இல்லை அந்த பையன்கிட்ட. இவர் என்ன பண்ணுறாரு அமைச்சர், அவர் ரெக்கமெண்டில் உள்ளே கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி வீரர்களை அசிங்கப்படுத்துறாரு. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வீரர்களை அசிங்கப்படுத்துறாங்க. உள்ளே வந்து இன்னைக்கு நான் ரெண்டாவது பேஜில் இறங்கி ரெண்டாவது பேஜ் மூணாவது பேஜ் சேர்த்து பதினோரு மாடு நான் பிடிச்சேன்னு சொன்னாங்க. ஆனால் இல்லை, பதிமூணு மாடு நான் பிடிச்சிருக்கேன். பதிமூணு மாடு நான் பிடிச்சிருக்கேன். என்கிட்ட வீடியோ இருக்குது. திருப்பி நான் வந்து கேட்குறேன், என்னை ப ஒரு ப பதினொன்றரைக்கா வெளியே அமுச்சு விட்டாங்க. நான் போய் சாப்பிட்டுட்டு இந்த கோயிலில் மந்தை இருக்குது, அங்கே போய் படுத்துட்டேன். அமைச்சர் இவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு பேட்ச் தான் பிடிக்கணும், மூணா லீடிங் பேட்ச் ஒன்று கொடுக்குறோம், அதில் வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. இந்த கற்பாயினி கார்த்தி அஞ்சாவது பேட்சில் உள்ளே வந்தார். கற்பாயினி கார்த்தி அஞ்சாவது பேட்சில் உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி அஞ்சு ஆறு ஏழு இந்த மூணு பேட்ச்லேயும் அவர் மாடு பிடிச்சிருக்காரு. நான் வந்து உள்ளே போய் நான் அமைச்சர்கிட்ட கேட்குறேன், சார் சார் இந்த மாதிரி எனக்கு வந்து மூணு பேட்ச் நிப்பாட்டிக்கிங்க, என்ன நியாயம்? நான் காலையில் பதினோரு மாடு பிடிச்சேன், என்ன வெளியே அமுச்சு விட்டீங்க? இதை நான் மொத்தமாக லீடிங் நின்று பிடிச்சிருப்பேன், என்ன வெளியே அமுச்சு விட்டீங்க? இவனுக்கு மட்டும் என்ன அது இல்லை. அவன் ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே ரெண்டு மாடு தான் பிடிச்சான், செகண்ட் பேட்சில் நாலு மாடு பிடிச்சான், மொத்தம் ஆறு மாடு தான் அவன் கணக்கு. அவனுக்கு பதினோரு மாடு கணக்கு எழுதியிருக்காங்க. நான் வீடியோ ஆதாரத்தோட கோர்ட்டில் போய் கேஸ் போட போகிறேன். எனக்கு வந்து பரிசு முக்கியம் இல்லை, என்னை அறிவிச்சா போதும். எனக்கு கார் பரிசு தேவையில்லை, என்னை ஃபஸ்ட்டு பரிசுன்னு அறிவிச்சா போதும்.
சார், அபிஜித்தரும் நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், கார்த்தி வந்து கூடுதலா ஒரு சுற்று வந்து இறங்கி உள்ள விளையாண்டுருக்காரு, இதை நான் சொன்னா என்னை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார் பேட்டியில.
கூடுதலாக ஒரு சுற்று இறங்கி விளையாடல.
உள்ள இறங்கியிருக்காரு, கூடுதலா ஒரு சுற்றுல இறங்கியிருக்காரு உள்ள, அதனாலதான் இப்ப வந்து எண்ணிக்கை அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அபிஜித்தர் சொல்றாரு.
இல்லை இல்லை அதெல்லாம் அப்படி இல்லை. அதெல்லாம் நீங்கள் எல்லாருமே கரெக்டாக பார்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டு ரெண்டு பேருக்குமே சம வாய்ப்பு இருந்தது. அதில் இரண்டு வாய்ப்பு வந்து கடைசி நேரத்தில் கார்த்திக்கு நழுவி போனது. இவருக்கு ரெண்டு பேரும் சமநிலையிலிருந்து கடைசியாக கார்த்தி ஒரு மாடு பிடித்ததுனால அவர் ஒரு பாயிண்ட்டு.
எந்தவித குளறுபடிகளும் இல்ல.
அதை நேராக அத்தனை பேரும் டிவி மீடியாக்கள் எல்லாம் கலந்துக்கிட்டே இருக்கக்கூடிய இதில் யாருடைய பாகுபாடு இல்லாமல் கடைசி எல்லாருடைய கண்காணிப்பில் இது நடந்துச்சு.
இல்ல, வீடியோவை மீண்டும் வந்து பரிசீலனை பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு சார் அவரு.
அதனால் எல்லாருக்கும் வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் எந்த விதமான குளறுபடியும் இல்லை. ஏன்னா சுற்றும் அதில் இல்லை. அவங்க கேட்டாங்க, கேட்க போது கூட நம்ம எல்லோரும் கலந்துக்கிட்டு இருக்கின்றக்காகத்தான் அந்த கடைசி சுற்றுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்து கடைசி வரைக்கும் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருந்தோம். கடைசி கூட நாங்கள் தொடர்ந்து ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் கூட வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். அதனால் வீரர்களை பொறுத்தளவில் இருவரும் சம சமமாக இருக்கக்கூடிய வீர வீர விளையாட்டான வீரர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவரும் பரிசு வாங்கியிருக்காரு, அவரும் வாங்கியிருக்காரு. இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தளவு யாருக்கும் பாகுபாடு இல்லாமல் எந்த விதமான ஏற்றத்தாழ்வு இல்லாமல் காளையர்களாக இருந்தாலும் சரி வீரர்களாக இருந்தாலும் இது நடந்து முடிந்திருக்கிறது.